நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
ச்சே, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எதுவுமே பண்ண முடியாது. மொத்தமா சொதப்பிட்டீங்களே.
நாங்க என்ன மஞ்சு பண்ணோம்? அத்தை கடைசி நேரத்துல முடிவை மாத்திக்கிட்டே இருந்தா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இப்ப கூட இதுல எங்க பின்னாடி இருக்கிறது சித்தி தான்னு அம்மாக்கு தெரியக்கூடாதுன்னு மொத்த பழியையும் அண்ணனே ஏத்துக்கிட்டாரு.
கேட்டியாக்கா என்ன சொன்னாங்கன்னு? இவங்க ஏதோ பெரிய மனசு பண்ணி உன்னை காப்பாத்துன மாதிரி பேசுறாங்க.
மஞ்சு, அப்படி இல்ல, அண்ணன் மனசு வருத்தப்பட்டுதான் சித்தியை எப்படி பாக்குறதுன்னு தெரியாம எங்க கூட வரல.
என்னைக்குமே அத்தை தான் எங்களை காப்பாத்திருக்காங்கன்றத நாங்க நம்புறோம் மஞ்சு.
இப்போ எதுக்கு இந்த விஷயத்துக்கு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு? கூலா ஹேண்டில் பண்ணுங்க.
இவ்ளோ நடந்திருக்கு, என்ன பேசிட்டு இருக்கீங்க சார்?
இதுக்கா இவ்வளோ சீரியஸ் ஆகுறது? அட்வான்ஸ் மேட்டர்லாம் சொதப்பிருச்சு. வேற ஒரு ஐடியா ரெடி பண்ணி நமக்கு தேவையானதை நடத்திட்டா போச்சு. அதுவும் இல்லாம இது ஒரு சாதாரண விஷயம். இவ்வளவு கஷ்டப்பட்டு நஷ்டத்துல போற கம்பெனியை வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க?
இது என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கேனா? முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அட்வான்ஸா திருப்பி வாங்க ஐடியா கொடுக்க தெரிஞ்சதுல, அதை வாங்குறதுக்கு ப்ராப்பரான கம்பெனி யூஸ் பண்ண தெரியாது உங்களுக்கு?
இல்ல மேடம்.
பேசாதீங்க. என்ன சுத்தி வெறும் முட்டாளுங்களா இருக்கீங்க. உங்களெல்லாம் வச்சிட்டு இருந்தா நான் என்னைக்குமே ரமா கிட்ட தோத்துதான் போகணும். தயவு செஞ்சு கிளம்புங்க. சொல்றேன்ல, போங்க.
ஓகே மேடம், ஓகே மேடம், நீங்க கூல் டவுன் ஆங்க மேடம், நான் கிளம்புறேன்.
உங்களையும் தான். வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இருக்கீங்க. நான் எழுதி தரேன், காலம் பூரா உங்க வாழ்க்கை மாற போறதே இல்ல. போங்க இங்க இருந்து.
அக்கா சொல்றாங்கல்ல, கிளம்புங்க, அப்புறமா பேசிக்கலாம்.
வரோம் சித்தி.